அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேசனுடைய உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற நூலை வாங்கி அனைவரும் படித்து 3 கட்டங்களாக இந்த மருத்துவம் இருக்கிறது. 3 கட்டங்களாக இருக்கிறது. முதல்ல அந்த புத்தகத்தை வாங்கி ஒரு அறிமுகப்படுத்திக்கணும். அப்புறம் அறிமுக வகுப்பு நடக்கும். அப்புறம் பொருள் வசதி இருக்கிறவங்க 6 மாதம் செய்முறை கல்வியும் ஒரு ஆண்டு வழிகாட்டுதல் கட்டணம் இருக்குது. பொருள் வசதி இருக்கிறவங்க நோயை குணமாக்குற பயிற்சி முறை இருக்கல நன்கொடை தான். நீங்கள் 1000 ரூபா கொடுத்து நன்கொடையை கொடுத்து இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிங்க, உங்களுக்கு தொடர்ந்து செய்திகள் அனுப்பப்படும். ரெண்டாவது, பொருள் வசதி இருக்கிறவங்க 6 மாதம் செய்முறையும் ஓராண்டு வழிகாட்டுதலும் கட்டணம் இருக்கிறது. இது ஒரு தொழிலை எப்படி கற்றுக்கிறது, எதிர்காலத்தில் நோய் வராமல் எப்படி காத்துக்கிறதுங்கிறதுக்கான ஒரு கல்வி முறை. வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் உள் தூய்மை பெற்றால் மட்டும்தான் நாம் நோய் வந்தால் எப்படி எதிர்கொள்வது என்பதை புரிந்து கொள்ள முடியும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதற்கு நீங்கள் பொருள் வசதி உடையவராக இருந்தால் நீங்கள் ஒரு ஆண்டு வழிகாட்டுதலில் நீங்கள் இந்த கலையை கற்றுக்கொள்ள முடியும். பிறகு கடுமையான நோய் இருந்தால் இந்த நோயை குணமாக்கிய பிறகு நீங்கள் நன்கொடை கொடுத்து அந்த கலைக்கு மரியாதை செய்ய வேண்டும். இது அனைவரும் கற்றுக்கொண்டு வருகிறார்கள். பல மாவட்டத்திலையும் இதை வாங்கி படித்து ஆசிரியருக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் உள் உடம்பை தூய்மை செய்து இளைத்திருப்பான் யோகி என்ற நிலைக்கு வர வேண்டும். ஒருபோது போகியே உன் தெளிர்க்கிய மாதே, இருபோது போகியே, திரிபோது ரோகியே, நாற்போது உண்பான் உடல் விட்டு போகியே, உண்டி சுருங்கின் உபாயம் பலவுல, ஊனை சுருக்கி உள்ளளிகான் ஐயத்து நீங்கி தெளிந்தார்க்கு. இப்படியெல்லாம் தரவுகள் இருக்கின்றன. கீதையில் கூட உணவை பற்றிய விழிப்புணர்வு இருக்கிறது. 2வது அத்தியாயம் 59வது பாடலில் நிரகராசி தேகினா விஷயா விரிவர்த்தந்தே நிரகராசி தேகினா ரசவர்ஷம் ரசோபர்சிய பரமதரிஷ்டா நிவர்த்ததே அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. ஆக நமக்கு தரவுகள் நிறைய இருக்கு. ஆகாரத்தை மட்டுமல்ல சுவையும் விட்டால் மட்டும்தான் என்னை பார்க்க முடியும் என்றெல்லாம் இந்த தரவுகள் சொல்கின்றன. இதெல்லாம் விளக்கம் இருக்கிறது. ஆகையினால திருக்குறளில் சில முக்கிய பக்கங்கள் வெங்கடேசன் என்ன சொல்கிறார், ஒரு இன்னைக்கு எங்கிட்ட அறிமுகம் 1000 ரூபாய் கட்டி அறிமுகம் செய்த ஒருவர் கேட்டிருக்கிறார், எப்படி நாங்கள் கடுமையான விவசாய வேலைகள் செய்கின்ற பொழுது இந்த உணவு பழக்கம் எங்களுக்கு பயன்படுமான்னு கேட்கிறார். முதல்ல உடலை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். கடுமையான உடல் உழைப்பை செய்கின்ற பொழுது நீங்கள் சாதாரண உணவை சாப்பிட்டு நீங்கள் வேலைகள் முடித்த பிறகு மீண்டும் அகத்தூய்மை செய்ய வேண்டும். பசி எடுக்கும் பொழுதெல்லாம் சிறிதளவு நீர் அருந்த வேண்டும்.
அப்பொழுது ஏற்கனவே சாப்பிட்ட பழைய விஷங்கள் ரத்தத்திலிருந்து நீங்கும். ரத்தம் கெட்டு போகிறனால தான் நாக்கு கெட்டு போகுது, புரியுதுங்களா? ரத்தம் கெட்டு போய் சிறுநீர் பிரியும். இந்த சிறுநீர் பிரிகின்ற பொழுது நாக்கில் விஷம் வந்து படியும். இப்போ நாக்கில் விஷம் படிந்திருந்தாவே மொத்த உடலிலும் விஷம் இருக்கிறது, மொத்த உடலும் கெட்டு போய்விட்டது, சுத்தமாக ரத்தம் கெட்டு போய்விட்டது. ரத்தம் கெட்டு போச்சுன்னா எதிர்பார்த்தல் இருக்காது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் காலையில் எழுந்ததும் நாம் பல் விளக்குறோம். அதனால் அந்த விவசாய பெருமக்கள், கடுமையான உடல் உழைப்பு இருக்கிறவங்க கூட உடம்பை தனக்கு நோய் வந்தால் எப்படி எதிர்த்து தன்னை தூய்மை செய்ய வேண்டும் என்று விழிப்புணர்வு ஊட்டுவதற்குத்தான் இது அறிமுகம். ஆகையினால நீங்கள் உடல் என்பது வேறு, ஆரோக்கியம் என்பது வேறு. உடல் உழைப்பு செய்கின்ற பொழுது கை கால் வலி தெரியாமல் இருப்பதற்காகத்தான் ஒரு வலி நிவாரணை போலத்தான் நாம் உணவை பயன்படுத்துகிறோம். ஆக திங்கிறதுனால ஆரோக்கியம் வரப்போகிறது நல்லா புரிஞ்சுக்கங்க. 3 வேளையும் அது 30 வேளையும் தின்பதினால் ஆரோக்கியம் வரப்போவதில்லை. ரத்தம் கெட்டு போவதனால்தான் நமக்கு ஆரோக்கியம் வரவில்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நேரடியாகவும் மறைமுகமாகவும் உணவு என்பது உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. அப்படித்தான் அர்னால்டு சொல்கிறார். இவர் மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சியாளர், ஜெர்மனி மருத்துவர். இவர் சொல்லக்கூடிய ஆராய்ச்சியும் இவர் சொல்லக்கூடிய அந்த ரேஷனல் ஃபாஸ்டிங், பகுத்தறிவு நோன்பும் இதை பயன்படுத்தித்தான் வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி ஆய்வு செய்தார். நான் இவரிடம் ஏறத்தாழ 16-17 ஆண்டுகள் இவரோடு பயணம் செய்து பல செய்திகளை கற்றுக் கொடுத்தார். மிகப்பெரிய விண்வெளி விஞ்ஞானி. 1960ல் 61ல் கிண்டி பொறியியல் கல்லூரியில் BE கட்டட பொறியியல் படித்தவர். பல மாடி கட்டடங்களை கட்டியவர். பிறகு உடல் கெட்டுப்போனதுக்கு அப்புறம் அவர் வந்து திருக்குறளையும் ஜெர்மனி டாக்டர் அர்னால்டு எழுதிய உணவில்லாமல் வாழும் கலை, அந்த ரேஷனல் ஃபாஸ்டிங் என்ற நூலையும் அப்புறம் பிறகு மூக்கஸ்லஸ் என்ற நூலையும் படித்து ஆராய்ச்சி செய்தார். அப்போ 95 விழுக்காடு ஜெர்மனியில் இருந்தும் 5 விழுக்காடு இருந்தும் திருக்குறள் என்ற மிகப்பெரிய பேரறிஞர் எழுதிய அந்த நூல். இந்த திருக்குறள் என்பது 2 அடிகளை கொண்டு இருக்கிற காரணத்தினால் புலவர்கள் திருக்குறள் குறள் வெண்பா என்றெல்லாம் பதிவு செய்தார்கள். இதெல்லாம் வேர்ச்சொல் ஆராய்ச்சியாளர்களுக்கு நன்கு விளங்கும். ஆகையினால் தமிழ் மிகப்பெரிய ஆற்றல் உடையது என்பது அனைவருக்கும் புரியும். எந்த சிக்கலையும் தீர்ப்பதற்கு அறிவை பயன்படுத்த வேண்டும். அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று திருவள்ளுவர் பதிவு செய்கிறார். சரி, அப்போ கடின உழைப்பு செய்கின்ற பொழுது மட்டும் உணவை வேறாக பிரித்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியம், உடல் சம்பந்தமான ஆரோக்கியம், மனம் சம்பந்தமான ஆரோக்கியம், விண்வெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்கின்ற ஆன்மா என்று சொல்லக்கூடிய விண்வெளியோடு ஆகாயத்தோடு நம் உடல் இந்த உயிர் விண்வெளியில் தான் கலக்கும். ஆகையினால் விண்வெளித்தான் ஆன்மா என்று நாம் சொல்கின்றோம். அது பெரிய ஆன்மா என்று சொல்லுவாங்க. ஆகையினால் அந்த 3 நிலையிலும் முன்னேற்றுகின்ற இந்த தூய்மையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அவருக்காக இது போட்டிருக்குது. கடின உழைப்பை பற்றி கவலைப்பட வேண்டாம். கடின உழைப்பை செய்கின்ற பொழுது நீங்கள் எப்பொழுது உடல் உழைப்பு செய்கிறீங்களோ அப்பொழுது மட்டும் அந்த உணவை சாப்பிட்டு விட்டு மீண்டும் அந்த உணவை சுத்தப்படுத்தணும். அந்த சுத்தப்படுத்தலை அப்படின்னா நோய் வந்துடும். ஆக நாம் இந்த நோயை நீக்குகின்ற முறையை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு காலையில் எழுந்திருக்கிறீங்க, நீரே மருந்தாக இருந்துறீங்க. முதல்ல வந்து உடம்பு வந்து நடமாடும் தாவரத்தை போல, எந்த தாவரமும் உழைப்பதில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். உழைப்பு என்பது எங்கே வந்து சிக்கிடுது. உண்மையாலுமே உடலுழைப்பு என்பது மானாவரி தான் உண்மையான உடல் உழைப்பு. அந்த மானாவரி வருகின்ற இந்த 3 மாதத்தில் அந்த மழைப்பொழிவு ஏற்படும். அப்போ உயிர்கள் தழைத்து தனக்கு தேவையானதை உற்பத்தி அதை செய்து கொடுக்கும். குழந்தைகளுக்காகத்தான் இயற்கை நமக்கு வழி சொல்லியிருக்கிறது. நம்ம மாதிரி பெரியவங்களுக்கெல்லாம் தவ வாழ்க்கை தான். ஆக தூய்மை செய்வது தவ வாழ்க்கை, உண்டு வாழ்கிற வாழ்க்கை, உழுது வாழ்கிற வாழ்க்கை, தவம் செய்து வாழ்க்கை என்று பிரித்து கொள்ள வேண்டும். அதே போல் குழந்தை பருவத்தை தாய்ப்பால் அருந்துகின்ற பருவம், அதற்கு பிறகு பழங்களை சாப்பிட்டு உணவு பாதையை தூய்மை செய்கின்ற பருவம், பிறகு பழங்களும் இல்லாமல் இயற்கை சக்தியில் வாழுகின்ற பருவம். இதுதான் அடிப்படை. இதை விட்டு போட்டு மானாவாரியை விட்டு போட்டு செயற்கை விவசாயம் பண்ணோம்னா உடல் கெட்டு போய்விடும். ஆக கடின உழைப்பு செய்கின்ற பொழுது மட்டும்தான் நாம் அந்த உணவுப் பொருள் தேவையை தவிர மற்றபடிக்கு மருத்துவத்துக்கு உணவுப் பொருள் தேவையில்லை. அது அகத்தூய்மைக்கு வேண்டும். ஆக வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் ஒரு 6 மாதம் அகத்தூய்மை செய்து நடுநிலை பெற்ற உடலாக மாறிவிட்டால் நீங்கள் கடின உழைப்பு செய்கின்ற பொழுது மட்டும் பழங்குடியோ அல்லது சாதாரண உணவை சாப்பிட்டு சுத்தம் செய்து கொள்ளலாம். சரியா? இப்போ நான் ஒரு வழி சொல்கிறேன். இப்போ எப்படி இந்த கடின உழைப்பு செய்கிறவங்க நோய் வந்துருச்சு. இப்போ கடின உழைப்பு செய்கிறவங்களுக்கு நோய் வந்துருச்சு. நோய் வந்துட்டால் நீங்கள் எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் உடலை தீர்க்க முடியாது. நோய் என்பது வந்துவிட்டால் தீர்க்க முடியாது என்று மருந்து சொல்கிறது. அது according to the allopathy science that disease is not curable அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதாவது மாத்திரைகள், மருந்துகள், மூலிகைகள் இவற்றை முழுக்க நம்பி இருப்பது தவறு. இந்த நம்பிக்கையை நோயின் அறிகுறிகளை, அது நோயின் பக்க விளைவுகளை அழித்து வைத்து பிற்பாடு நோயை அதிகமாக்குவதில் மருந்து மாத்திரைகள் ஈடுபடுகின்றன. அப்போ அதை என்ன சொல்லுவாங்க? Total reliance on pills, potions, medicines, herbals are purely are Cures merely நல்லாக்குவது, cures merely perpetuates the problem by suppressing the symptom. அதாவது நோய்களை நல்லாக்குவது போல நோய்களை அதிகமாக்குவதில் மருந்து மாத்திரைகள் ஈடுபடுகின்றன என்று மருந்து சொல்கிறது. சரியா? ஆனால் மருந்தே இல்லை, அதாவது மருந்தினால் நோயை குணமாக்க முடியாது என்று மருந்து சொல்கிறது. மருந்தே இல்லாமல் நோயை குணமாக்க முடியும் என்று மருத்துவ விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இப்போ மருந்தினால் நோயை குணமாக்க முடியாது, மருந்தே இல்லாமல் நோயை குணமாக்க முடியும் என்று மருத்துவத்துறை சார்ந்த அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஏற்கனவே பல நோய்கள் இருக்குது. டாப் 10 டெட்லியஸ்ட் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது உலகத்தை அச்சுறுத்துகின்ற, மரணத்தை உறுதி செய்கின்ற 10 நோய்களுக்கு மருந்து இல்லை. அது மட்டுமல்ல, 51 மேஜர் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. 51 வகையான முதன்மை நோய்களுக்கு, மேஜர்னா முதன்மை நோய்களுக்கு மருந்துகள் இல்லை என்று மருத்துவம் சொல்கிறது. அதே மருத்துவம் தான் சொல்லுகிறது, any stage of cancer can be cured without medicine, proven by 3 Nobel Prize winner. இதுதான் அடிப்படை. ஆக மருந்தே இல்லாமல் நோயை குணமாக்க முடியும். இதுதான் திருவள்ளுவர் மருந்து வேண்டாம்ங்கிறார். மருந்தே இல்லாமல் நோய், கொடிய நோய்களை மருந்தே இல்லாமல் சக்கரை நோயை குணமாக்க முடியும் என்று இருக்கின்ற பொழுது, இந்த மருந்தே இல்லாமல் கொடிய நோயான புற்றுநோயை குணமாக்குகின்ற பொழுது, ஏன் அந்த புற்றுநோய் வருகிறது என்று சொன்னால், நாம் தொடர்ந்து உணவுப் பொருளை தின்பதனால் உடம்பு அமிலமாக மாறிவிடுகிறது, ரத்தம் அமிலமாக மாறிவிடுகிறது. ரத்தம் அமிலத்தன்மையும் காரணத்தன்மையும் சமணத்தன்மை இல்லாமல் நாக்கில் வந்து மஞ்சளாக படிஞ்சிக்கிட்டே இருக்கும். சில பேர்த்துக்கு வெள்ளையாக படியும், சில பேர்த்துக்கு மஞ்சளாக படியும், சில பேர்த்துக்கு அடித்தொண்டை வேறு கருப்பாக படியும். கருப்பாக படிச்சிருந்ததுன்னா ரொம்ப ஆபத்து. அது கொடூர நோய்களுக்கு, க்ரானிக் டிசீஸுக்கு ஆளாயிட்டாங்கன்னு அர்த்தம். அதனால் அருள் கூர்ந்து இந்த கடின உழைப்பை செய்கின்றவங்க கொஞ்சம் சிந்தித்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நோய் வந்தால் எப்படி எதிர்கொள்வது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால இது வந்து வேறு வழியே இல்லை. தமிழ்நாட்டில் ஒரே ஆள் தான் இருக்கேன். நிறையா ஆசிரியர்களை சொல்லிக் கொடுக்கின்ற ஆசிரியர்களை உற்பத்தி செய்ய வேண்டும். அவர்களுக்கு குடும்ப இந்த பொருள், இந்த கலையை இந்த மருத்துவத்தை கற்றுக்கொள் மூலமாக பொருள் வருவாய் இருந்தால்தான் அவர்கள் அந்த குடும்பத்தை நடத்த முடியும். எல்லாரும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சராசரி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்குது. நகரத்தில் இன்னும் அதிகமாக இருக்கும். ஆகினால் இந்த வருவாய் ஈட்ட முடிஞ்சவங்க தான் சொல்லித்தர முடியும். சும்மா வருவாய் ஈட்ட முடியாதவங்களே சொல்லித்தர முடியாது. அதாவது இந்த கலையை கற்று இதை சொல்லித் தருவதன் மூலமாக வருவாய் ஈட்ட முடிந்தால்தான் அவர்கள் சொல்லித் தருவாங்க. வருவாயே இது வரலைன்னு எப்படி சொல்லித்தர முடியும்? ஆகையினால இது பண்டமாற்று முறை தான். நீங்கள் என்னுடைய மாணவரிடம் உங்கள் கேட்கிற தொகையை கொடுத்து நீங்கள் கற்றுக்கொண்டதால் சொல்லித் தருவாங்க. ஏன்னா அவங்க வந்து தன் நோயிலிருந்து விடுதலை பெற்றவங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எத்தனை லட்சம் செலவு பண்ணாலும் கொடிய நோய்கள் தீர்க்க முடியாது. அப்படி ஒரு குறைந்தபட்ச ஒரு கட்டணத்தை கட்டி தன்னோட நோயை குணமாக்கி அவங்களோட ஆராய்ச்சி தரவுகள் இருக்கிறது. அந்த ஆராய்ச்சி தரவுகளை அவங்க சொல்லித் தருவாங்க. நான் இந்த மாதிரி நோயிலிருந்து விடுதலை பெற்றேன், நீங்களும் நோயிலிருந்து விடுதலை பெற்றுங்க. குறைஞ்சபட்சம் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்காக நான் ஒரு முயற்சி தான். ஆகினால தகுந்த ஆசிரியர்கள் வருவாங்க. அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான பொருளாதார உதவிகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக சொல்லித் தருவாங்க. இப்போ நான் அப்படி தொழிலாக செஞ்சிட்ருக்கிறேன். அதனால் நான் கேட்கிற பொருளாதார உதவிகளை நீங்கள் செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு நான் மருத்துவம் சொல்லித்தர முடியும், உங்களுக்கு நான் வைத்தியத்தை சொல்லித்தர முடியும். நீங்கள் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நான் வந்து உதவி செய்வேன். அந்த உறுதிமொழி நான் செய்வேன். அதற்கு நான் மூணாக பிரிச்சிருக்கிறேன். முதல் புத்தகத்தை வாங்கி படிக்கிறது, அதற்கு பொருள் வசதி இருக்கிறவங்க வந்து கிட்ட மாணவ சேர்றது, அதற்கப்புறம் நோய் வந்து விட்டால் நோயை நீக்கிய பிறகு தகுந்த நன்கொடைகள் கொடுத்தால் மட்டும்தான் நான் சொல்லித்தர முடியும். இதெல்லாம் ஒரு அடிப்படையாக கொண்டு வந்தாச்சு. ஆக எங்கே போனாலும் பொருள் இல்லாமல் நீங்கள் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகினால கடுமையான வேலைகள் செய்கின்ற நான் கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நான் இந்த ஒரு 25 ஆண்டுகளாக விட்டு விட்டு செய்துகின்ற பயிற்சியின் காரணத்தினால் என் உடம்பானது ஒரு பெரிய எடையிலிருந்து 78 கிலோ எடையிலிருந்து 58 கிலோ எடைக்கு வந்திருக்கிறேன். என்னுடைய வெங்கடேசங்கிற விஞ்ஞானியானவர் தன்னுடைய 93 கிலோ எடையிலிருந்து 63 கிலோ எடைக்கு அவர் வந்திருக்கார். சரியா? அப்போ இந்த விட்டு விட்டு செய்வதனால் ஏற்பட்ட பயிற்சியின் காரணமாக என் உடம்பு காற்றில் இருக்கிற நைட்ரஜன் புரதமாக மாற்றிக்கொள்கிறது, விண்வெளியிலிருந்து வரக்கூடிய காஸ்மிக் கதிர்களை ஆற்றலாக மாற்றிக்கொள்கிறது, வெட்டவெளியிலிருந்து வரக்கூடிய அதற்கும் அப்பால் இருந்து வரக்கூடிய கருந்துளைகள், இன்னும் வெட்டவெளி, கருந்துளைகள், சூரியன், நட்சத்திரங்கள் இருந்து வரக்கூடிய வினாடிக்கு 1,00,000 ஃப்ரீக்குவன்சி வேகத்தில் இறங்குகின்ற காஸ்மிக் கதிரெல்லாம் உடம்புல பாஞ்சிக்கிட்டே இருக்குது. அந்த கதிர்களெல்லாம் நம்ம உடம்பு வந்து உணராது, நம்ம உணர்வு வந்து உணருமே தவிர, செல்கள் உணருமே தவிர மூளை உணராது. நம்ம உடம்புல ஒரு சிறு தூசி படுதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம உடம்புல காலில் நிறைய நடந்து போகிறப்ப தூசிகள் வந்து காலில் படியுது. அந்த தூசிகள் அந்த தோலில் இருக்கிற அமிலங்கள் தோல் தான் உணருமே தவிர நம்ம மூளை உணராது. அந்த அளவுக்கு எடையற்றது. புரியுதா? அந்த மாதிரி தான் நம்ம உடம்பில் பாய்கின்ற அந்த ஃபோட்டான் எடையற்றது. ஆகினால நம்முடைய தோல் தான் உணர்ந்து கொண்டு ஒரு பேராகாந்தத்தை போல, பேரா மேக்னெட் எப்படி அந்த லைட்டை உறிஞ்சிக்குதோ, உறிஞ்சிக்கிட்டு சக்தியை தயாரிக்குதோ, ஆக தோல் தான் நமக்கு சக்தி தயாரித்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். தோல் நமக்கு சக்தி தயாரித்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. சுவாசத்தின் மூலமாக நைட்ரஜன் புரோட்டீன் உள்ள போய் நமக்கு மாறிட்டே இருக்குது. சுத்த ரத்தத்தில் இனப்பெருக்கம் செய்ய முடியுது. இதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆக அறிவார்ந்த குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கும் அது பெற்றோர்கள் காட்டிலும் அறிவுள்ள குழந்தையாக இருக்க வேண்டும். அது சான்றோர் நல்ல என புகழப்படுகின்ற குழந்தையாக இருக்க வேண்டும். இந்த மூன்று நோக்கத்திற்காகத்தான் நாம் இந்த இனப்பெருக்கம் செய்கிறோம். புரியுதுங்களா? மற்ற எந்த நோக்கத்திற்காகவும் அல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால கடின உழைப்பை செய்கின்றவங்க இந்த மாதிரி புரிஞ்சுக்குங்க. இப்போ கடின உழைப்பை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒன்று சொல்லுவேன். இப்போ என் உடம்பு வந்து இப்போ 58 கிலோ இருக்குது. இப்போ நானே வந்து டிராக்டர் ஓட்டுதல், வண்டி ஓட்டுதல், உழவு ஓட்டுதல், குழி வெட்டுதல், மரம் நடுவதற்கு குழி 3க்கு 3 2க்கு 2 குழி எடுத்தல் இப்படிலாம் இருக்கின்ற பொழுது நான் பேசாமல் சாதாரண உணவை தின்றுவிட்டு உடம்பை போதையாக மாற்றிவிட்டு நான் அந்த குழி எடுத்துருவேன். புரியுதுங்களா? அப்போ எனக்கு எடையை பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு 3 கிலோ 4 கிலோ எடை ஏறிடும். சரிங்களா? அந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் ஏற்கனவே என் பயிற்சி பெற்ற உடலாக இருக்கிற காரணத்தினால் நீரை மருந்தாக அருந்தி ஒரு நாள் 2 நாள் நீரை மருந்தாக அருந்துகின்ற பொழுது இந்த ஏற்கனவே சாதாரண உணவினால் கெட்டுப்போன உடம்பான சுத்தமாகி நாக்கில் வந்து மஞ்சளாக வந்து படிஞ்சிருக்கும். தண்ணீர் குடித்தால் கூட வாந்தி எடுக்கிற மாதிரி போகும். அப்போ என்ன பண்ணுறோம்னா, அப்போ உப்பு போடாத, மருந்து போடாத, உப்பு போடாத காய்கறிகள், நமக்கு பிடிச்ச காய்கறி நல்லா வேக வச்சு ஒரு அரை கிலோ அளவுக்கு வேக வச்சு சிறிதளவு அவல் சேர்த்து அப்படியே என்ன பண்ணுறோம், பிணைஞ்சி அந்த அன்னப்பாதை நான் தூய்மை செய்கிறேன். இப்போ தூய்மை செய்கிறப்ப அந்த விஷம் பெருக்குள்ள இருக்கிற அந்த சளி வந்து படிஞ்சிருக்கும். அந்த சாதாரண உணவினால் இந்த கடின உழைப்புக்காக நம்ம சாப்பிட்டோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து அந்த சாப்பிட்ருப்போம், அந்த வேலை செஞ்சுருப்போம். அப்போ வந்து மறுபடியும் 3 நாள் 2 நாள் நீர் பயிற்சி செய்து வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்ப இந்த சாதாரண உணவினோட பக்க விளைவான சளி வந்து பெருங்குடல் வந்து படிஞ்சிருக்கும். அந்த சளியை எடுக்கவில்லைன்னா வச்சுக்கோங்க, அந்த அசத்தத்தை எடுக்கலைன்னா அந்த சளி வளர்ந்து நம்மளுக்கு கொன்று போடும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த அன்னப்பாதை தூய்மை செய்வதற்கு நம்ம வந்து அந்த காய்கறி சாப்பிட்டு பெருங்குடலை தூய்மை செய்ய வேண்டும். அப்படி தொடர்ந்து தூய்மை செய்கின்ற காரணத்தினால் நமக்கு ஆரோக்கியம் கிடைச்சிருது. சரியா? நன்றி. இதை என்ன புரிஞ்சுக்குங்க, மென்மேலும் மேன்மை அடைங்க. இந்த புத்தகத்தை அவங்க படிங்க. நன்றி.